ஓட்டம் இல்லையா? கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஓட்டத்திற்கு நிழலாட்டமாய் சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலர் 20:24.
ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன்.
ஆமா, அவர் வந்து அந்த ஓட்டத்தை அப்படின்றால எபிரேயர் 12:1 கொஞ்சம் அதை பற்றி சொல்லியிருக்கிறார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்.
அங்க வந்து எனக்குன்னு சொல்றாரு இல்ல, சொன்னார் அங்க. இங்க வந்து நமக்கு அப்படின்றார். நமக்கு நியமித்த, அங்க எனக்கு நியமித்த அப்படின்னா இந்த ஓட்டம் என்பது எல்லாருக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல் புரிந்து கொள்ளுதல், எனக்கு ஒரு ஓட்டம் நியமிக்கப்பட்டிருக்கு. இப்ப ஓட்டம்னா என்ன? ட்ரெயினை பிடிக்க ஓடுறது, பஸ்ஸை பிடிக்க ஓடுறது, காலைல வேலைக்கு ஓடுறது, இல்லை டிக்கெட்டு வாங்க ஓடுறது, இப்படி எங்கேயோ ஓடி இருந்திருக்கிறோம். இந்த பிள்ளைங்களை இந்த ஸ்டேஜில், இல்லை நடக்கிற ஸ்டேஜில் அதை பிடிக்கிறதுக்கு ஓடுறது இல்லை, ஓடி ஓடி பிடிக்கணும். இந்த பாட்டிமார்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம் இந்த கவனிக்கிறது. சரி, அதை பற்றி நான் ஒரு நாள் சொல்கிறேன், இருக்குது எல்லா விஷயமும் அதை பற்றியும். இப்போ இந்த ஓட்டம்னா என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஓட்டத்தை பற்றி? பொறுமையோடு ஓடக்கடவும், எனக்கு நியமித்த ஓட்டம், நமக்கு நியமித்த ஓட்டம், ஓட்டம்னா என்ன? நீங்கள் என்ன நினச்சின்னுக்கிறீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓட்டம்னா என்ன? நான் அதை பற்றி இது வரைக்கும் யோசிக்கல, நீங்கள் சொன்னால் வேணா யோசிக்கிறேன். ஆ, யோசிச்சிங்களா? யாருன்னா இருக்கிறீங்களா? ஓட்டம் என்னன்னா
ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம வாழ்ற வாழ்க்கை.
ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் வாழ்கிற வாழ்க்கை. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட, ரட்சிக்கப்பட்ட பிறகு நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை, கடமைன்னு சொல்லலாம். இப்ப எல்லாருக்குமே கடமை இருக்குது. பொதுவான கடமை இந்த உலகத்தில் நமக்கு இருக்கிறது. ஒரு வேலைக்கு போனா கடமை இருக்குது இல்ல? வேலைக்கு போனா 10 மணிக்கு நான் வேலை அப்படின்னா ஓடுற ஆள்லாம் இருக்கிறான்.
இல்ல, இந்த நேரத்தை செய்யணும், 10 மணிக்கு இந்த காரியத்தை செய்யணும், வேலைக்கு ஓடுறோம், கடமை. இப்போ ஒரு குடும்பம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் மனைவி பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அதை கவனிக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? கணவனுக்கு இருக்கிறது. இப்ப மனைவிக்கு கடமை இருக்கிறது, பிள்ளைகளுக்கு கடமை இருக்குதான்னா இருக்குது. பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும், கணவனுக்கு மனைவி நேசிக்கணும், குடும்பத்தை நடத்தணும், சம்பாத்தியம் பண்ணணும், குடும்பத்தை சந்திக்கணும், இதெல்லாம் ஒரு கணவனுக்கு இருக்கிறது. மனைவிக்கு குடும்பத்தை கட்ட வேண்டும், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார். இப்ப அவருக்கு கடமை இருக்கிறது, பிள்ளைகளுக்கு கடமை இருக்கிறது. நீங்க வெளியே வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கடமை இருக்கிறது. இப்ப நீங்க வந்து இந்திய குடியுரிமை பெற்ற பிரஜை அப்படின்னா கடமை இருக்கிறது, தேசத்து குறித்து கடமை இருக்குது, சட்டத்தை கீழ்ப்படிய கடமை இருக்குது, எல்லாமே இருக்கிறது. இப்ப நம்ம இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. ஒரே ஒரு முதல் காரியம் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு கடமை என்னன்னா, நான் தேவனுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன, அதான் முதல் கடமை. இப்ப நான் ரட்சிக்கப்பட்டேன், ஆவிக்குரிய வாழ்க்கை வந்த பிறகு நான் சும்மா இருக்க முடியாமா அப்படின்னா சும்மா இருக்க முடியாது. தேவனுக்கென்று நான் செய்ய வேண்டிய கடமை எனக்கு தேவன் வைத்திருக்கிறான், அதை நான் நிறைவேற்றாம போக முடியாது, அதை குறித்து யோசிக்காம இருக்க முடியாது. நான் அதுக்காக முதல் கடமை அதை நான் நிறைவேற்ற வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து சொல்றேன். குடும்ப வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை அதெல்லாம் தனி, அது நிறைய விஷயம் இருக்குது. குடும்பத்தில் எப்படி இருக்கணும் அதெல்லாம் இருக்குது. ஆனா இங்கே எனக்கு கொடுக்கப்பட்டது முதல் காரியம் என்னன்னா, கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட பிறகு நான் என்ன செய்யணும்னா, தெய்வீக காரியங்களை தேவன் எனக்கு போதிக்கிறதை நான் என்ன செய்யணும்? கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். தேவ பக்தி, நமக்கு தெய்வீக காரியம் போதிக்கிறதுனா தேவ பக்தி, தெளிந்த எண்ணம், நீதியோடு எப்படி ஜீவிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறதோ அப்படி வாழணும். அப்ப முதல் காரியம் என்ன அப்படின்னா, நான் தேவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? இது அநேகருக்கு தெரியுது இல்லை. ஏதோ போறோம் சர்ச்சைக்கு வரோம், அவ்வளவுதான். இப்ப எனக்கென்று கடமை இருக்கிறது, நான் தேவனுக்காக செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது, அதை நான் செய்கிறேனா அப்படின்றதை குறித்து புரிந்து கொள்ளல் தேவை. நான் இதை குறித்து கொஞ்சம் பேசியிருக்கிறதுனால நான் கொஞ்சம் சுருக்கமா வேகமா பேசுறேன். அதை அது என்ன கடமை, முதல் கடமை அப்படின்னா, 12ஆம் அதிகாரம் ரோமர் 12:1-2 ஏற்கனவே நான் அதை பேசியிருக்கிறேன். ஆனா அது உள்ள நிறைய விஷயம் இருக்குது.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
ஆமா, அதாவது இங்க ரெண்டு வசனத்துக்குள்ளேயே நான் ஒரு ஆவிக்குரியவன் என்றால், மீட்கப்பட்டிருக்கிறேன் என்றால், விசுவாசி என்றால் நான் என்ன செய்யணும்? தேவனுக்காக செய்ய வேண்டிய காரியங்கள். இப்ப நான் என்ன எப்படி மாறணும்ன்ற, நான் எப்படி மாறணுமா? உங்கள் சரீரத்தை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப பரிசுத்தம் தனியா இல்லை. பரிசுத்தம் எதற்கு பின்னால இருக்குது அப்படின்னா, இந்த தெய்வீக ஆலோசனைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது பரிசுத்தம் வருது. பரிசுத்தம் தனியா ஒரு மனுஷனுக்கு வராது. அவ பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அந்த தெய்வீக கடமைகள், தேவன் எனக்கு வைத்திருக்க அந்த கடமைகள், இந்த பரிசுத்தம் எப்போ வருது? பரிசுத்தம் வந்த பிறகு நாம ஒப்பு கொடுக்க முடியாது. நாம் ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க பரிசுத்தம் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப நாம் ஒப்பு கொடுத்த பிறகு நமக்கு ஒரு புரிந்து கொள்ளுதல் வருது. என்ன புரிந்து கொள்ளுதல்னா, நான் எப்படி வாழ வேண்டும்? ஏன் அப்படின்னா, நான் தேவனுக்கு ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறேன். இப்ப இந்த ஒப்பு கொடுத்தலின் வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற நிலைக்கு போகும்போது பரிசுத்தம் வருகிறது. பரிசுத்தம் வந்துச்சு. ஆனா பரிசுத்தம் நிலைத்திருத்தல் ரொம்ப முக்கியமான காரியம். இது எல்லாத்தையும் அங்க சொல்ற, நீங்க என்ன செய்யுங்க, உங்கள் சரீரங்களை பரிசுத்தம் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஒப்பு வேண்டும் என்று தேவனுடைய இரக்கம் என்று உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. முதல்ல ஆராதனை சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, நீங்கள் இங்க இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல். இது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். எப்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னா, ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கவில்லை என்றால் கஷ்டம். ஜீவ பலியாய் நாம் நம்மை ஒப்பு கொடுத்து விட்டோம் என்றால் மிக மிக எளிது. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க வேண்டிய அவசியம் இல்லாம போயிடும். ஏன் அப்படின்னா, நான் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னா என் சரீரத்தை குறித்த புரிந்து கொள்ளுதல் இருக்கும். யாருக்கு இருக்கும்? ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்த பிறகு ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்த புரிந்து கொள்ளுதல் வந்துடும். பரிசுத்த வாழ்க்கை குறித்த புரிந்து கொள்ளுதலுக்குள்ளே நாம் போவோம். எந்த அளவிற்கு நாம் நம்மை ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்து வாழ்கிறோமோ அப்பொழுது இந்த பிரபஞ்சத்துக்குரிய ஒத்த வேஷத்தை குறித்து, பிரபஞ்சத்துக்குரிய வேஷங்களை குறித்து நமக்கு புரிந்து கொள்ளுதல் இது வேணாம் அப்படின்னு புரிந்து கொள்ள வரும். தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக மனம் புதிதாகுது. இப்போ என்ன ஆச்சு? இப்போ நான் என்ன செய்யறேன்? என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன் தேவ சித்தத்திற்காக.
தேவ சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கணும். முதல் படி தேவனுக்காக நானும் தேவனும், அல்லது நான் தேவனுக்கு செய்ய வேண்டியது. இப்ப செஞ்சுட்டேன் 2 வருஷத்துல. அதன் பிறகு 3ஆம் வசனத்தை அவர் எழுதுறாரு, எனக்கு அருளப்பட்ட கிருபை. 3ஆம் வசனம் வாசிங்க.
அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவர்களாய் எண்ண வேண்டும்.
இந்த தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் என்ற வார்த்தை இல்லை, மூல பாஷையில இங்க இருக்கிறது. பரவாயில்ல, ரைட். இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, அல்லாமலும் எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையினால் நான் சொல்லுகிறதாவது சொல்லுகிறேன். நீங்க என்ன செய்யணும், அவனவன் தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனா இருக்க வேண்டும். இப்போ வந்து நான் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள். இப்ப இந்த விசுவாசம் வந்து என்ன செய்யப்படுதுன்னா பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் ஒரே விசுவாச அளவு இருக்குதா? எல்லா விசுவாசம் ஒரே மாதிரி இருக்குதா? ஒரு குடும்பத்துல, ஒரு சபைக்குள்ள, ஒரு ஊழியக்காரர்கள் நடத்தில பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி விசுவாசம் இருக்காது. ஆனா எல்லாருக்கும் ஏன் அப்படின்னா விசுவாசமானது பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகிர்ந்து அளிக்கப்பட்ட விசுவாசத்தின்படிதான் அவர்கள் வாழ முடியும். அதை விட்டுட்டு இப்ப வந்து என்ன, இதுல ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, சில பேர் வந்து நம்மள மாதிரி இல்லை, என்ன மாதிரி மற்றவங்க இல்லை, அவங்க சில தவறுகள் செய்யறாங்க, சில விஷயம்லாம் இருக்குது. இப்போ வந்து அதை நான் சுட்டி காட்டுறேன், நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு. இப்போ அவன் சில வேளை ஆமா சரியாகணும்னு நினைக்கிறான், அல்லது கோவம் வரலாம். இப்போ என்னை பார்க்கும்போது அவங்க எப்படி நினைப்பாங்கன்றதை நான் யோசிக்கணும். அப்ப எப்பாவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம வந்து இது கீழே வந்துருக்குது, நிறைய விஷயம் வந்துருக்குது, புத்தி சொல்றதெல்லாம் வந்துருக்குது. இப்போ நாம் மற்றவர்களுக்கு நாம் புத்தி சொல்றோம், அல்லது நாம் மற்றவங்களுக்கு சொல்றோம். ஆனா ஏன் அவங்க இப்படி இல்லை அப்படின்னா, விசுவாச அளவு அவங்களுக்கு அவ்வளவுதான் இருக்குது. எனக்கு விசுவாச அளவு அதிகமா இருக்குதுன்றதுக்காக அவங்களுக்கு போய் என்ன செய்ய முடியாது, குறை சொல்ல முடியாது. என்னதான் விசுவாசத்தை பற்றி பேசினா கூட அது அவ்வளவுதான். சில பேர் விசுவாச அளவு அவ்வளவுதான், நான் ஒண்ணும் செய்ய முடியாது. இப்போ அதான் தேவன் என்ன செய்யறாராம், பகிர்ந்து அளிக்கிறார். பகிர்ந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி வைக்கிறார். அதனால அதை என்ன செய்யுங்க, புரிந்து கொள்ளுங்கன்றார். இப்ப 4ஆம் வசனத்தை வாசிங்க.
ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்திலே அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல.
ஆமா, அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரே சரீரம் என்பது சபையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக அவயவங்கள் என்று சொல்லும்போது தனித்தனி விசுவாசிகள் தனி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
எல்லாம் தனித்தனியா இருக்குது. இப்ப நாம் ஒவ்வொரு விசுவாசியும் எப்படி பார்க்கிறோம்? இதெல்லாம் என்னுடைய அவயவம். யாரெல்லாம் எப்படி இருக்கிறாங்க? அவயவங்களா இருக்கிறார்கள். இப்ப ஒவ்வொரு அவயவமும் அது கொடுக்கப்பட்ட வேலையை செய்து, இது எது பெஸ்ட், எந்த அவயவம் ரொம்ப பெஸ்டா வேலை செய்யுது அப்படின்னு எதை சொல்லுவீங்க? எல்லாமே தேவையானதுதான், எல்லாமே தேவை. இப்போ இது என்ன செய்யக்கூடாதுன்னா சண்டை போட்டுக்க கூடாது. ஏன்னா எல்லாவற்றுக்கும் ஒரே தொழில்னால அவன் சொல்ற, எல்லாவற்றுக்கும் ஒரே தொழில் இல்லாதது போல நம் சரீரத்தில் எல்லா அவயவங்களும், கை இருக்குது, கால் இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, காது எல்லாம் கண்ணெல்லாம் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் ஒரே வேலையை செய்யல, எல்லாம் வேற வேற வேலையை தேவன் தந்திருக்கிறார். இப்ப இது எது ஸ்பெஷல் நம்ம சொல்ல முடியாது. அப்ப ஒவ்வொன்றும் ஒரு வேலையை செய்யறதுக்காக தேவன் வைத்திருக்கிறார். இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ள முடியுதா? அதுதான் கஷ்டம். இதோடைய வேலை தான். இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா அதான் வேலை இல்ல. வாய் நல்லா அசைது, கை அசைது, கால் அசையெல்லாம் அசைது, காது மட்டும் அசைய மாட்டேங்குது. அது அப்படியே தான் இருக்குது. காது அசைதா? யானை காத்தான் நமக்கு, யானை காத்தான் அசைஞ்சுனே இருக்குது. நமக்கு அந்த மாதிரி வைக்கிற ஆண்டவர். அதுக்காக என்ன செய்யக்கூடாதுன்னா கையும் காலும் சண்டைக்கு போகக்கூடாது. நீ ஏன் அசைய மாட்ற, அப்படியே இருக்கிறிய அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அவ்வளவுதான். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை, அதுக்கேற்றபடி தேவன் அதை வைத்திருக்கிறார். இப்போ நாம் என்ன செய்ய முடியாது? அது இப்போ ஒரே தொழில் இல்லை, எல்லாம் வித்தியாசமாகுது. இப்போ என்ன செய்ய முடியாது? எல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கிறது. நல்லா கவனிங்க. ஒரே சரீரம் ஆனால் ஒரே அவயவம் இல்லை, வெவ்வேறு அவயவமா இருக்குது. சரீரம் ஒன்றுதான், அதுக்காக 10 சரீரம் சொல்லக்கூடாது. சரீரம் ஒன்றுதான், அவயவங்கள் வெவ்வேறா இருக்கிறது. அப்ப ஒவ்வொன்றும் ஒரு அதுக்கு அளிக்கப்பட்ட கிருபை. அதை சொல்ற பாருங்க. முதல்ல எனக்கு அளிக்கப்பட்ட கிருபைன்னு சொல்லுவாரு. ரெண்டாவது சொல்லும் போது நமக்கு அருளப்பட்ட கிருபைன்னு சொல்லுவாரு. 6ஆம் வசனம்.
நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களானபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல கடவன்.
இப்ப கவனிங்க நல்லா, எல்லாத்துக்குமே என்ன இருக்குதா?
வரம் இருக்கிறது. இருக்குதா வரம்? வரம் இருக்குது. அதாவது நாம் சரியான விதத்திலே மனம் திரும்புதல், ரட்சிப்பு, கிறிஸ்தவத்துல மீட்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த அபிஷேகம் பெற்று சபையிலே இணைக்கப்பட்டு சரீரமாய் அந்த சரீரத்திலே ஒரு அங்கமாய் இந்த தொடர்ச்சியான வசனத்தின்படி வளர்ந்து வந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவர்களுக்கு தேவன் நிச்சயமாய் ஒரு வரத்தை என்ன செய்திருக்கிறாரு, வைத்திருக்கிறார். சில பேர் ரட்சிப்புன்னா என்ன தெரியாது, ஏதோ ஞானஸ்நானம் கொடுத்தா வாங்கிக்கணும் அவ்வளவுதான், ஏதோ வரான் போறான் அவ்வளவுதான், என்ன சொல்றாங்க ஒண்ணும் புரியாத இருந்தீங்களா, அவங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. சரியான வழியிலே வந்தவங்க, சரியான பாதையிலே, அந்த இடுக்கமான பாதை அதுல வந்து நடக்கிறவங்களுக்கு தேவன் என்ன செய்திருக்கிறான், வரங்களை வைத்திருக்கிறான். அதை சொல்றார் அஞ்சாம் வசனம் சொல்ற, அநேகரைய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் அவயவங்களா இருக்கிறோம். இப்ப எல்லாமே அவயவங்கள் தான், அதே நேரத்தில் எல்லாம் சேர்ந்தா சரீரம். இப்ப இதுல யார் முக்கியன்றதெல்லாம் இல்லை, இல்ல எல்லாருமே எல்லாருக்கும் முக்கியமா இருக்கிறோம். கைக்கு கால் முக்கியமாகுது, காலுக்கு கண்ணு முக்கியமா இருக்குது, காதுக்கு மூக்கு, இப்படி ஒவ்வொன்றும் நாக்கு வாய் பல்லு எல்லாமே முக்கியமா இருக்கிறது. எல்லாம் வெவ்வேறு. அது இதான், இதுவும் முக்கியமான சொல்றாரு. எல்லாத்துக்கும் ஒரே வரத்தை தேவன் கொடுக்கவில்லை. தீர்க்க தரிசனம் சொல்றவங்க எல்லா தீர்க்க தரிசனம் சொன்னோன்னு வர எல்லாருக்குமே தேவன் என்ன செய்யலாம், சபையில கொடுக்கவில்லை என்று சொல்லுகிறார். நமக்கு அருளப்பட்டதான், நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்களை உடையவர்களா இருக்கிறோம்னு சொல்றாரு. இப்ப முதல்ல என்ன சொல்றாருன்னா, தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன். அடுத்தது யார் வசனம்?
ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்கிறவன் புத்தி சொல்கிறதிலும் தரித்திருக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். முதலாளியானவன் ஜாக்கிரதையா இருக்க கடவன். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன்.
ஆமா, இங்க எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்லினே வர்றாரு. இப்ப மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியம் இருக்குது. தீர்க்க தரிசனம், ஊழியம் செய்வர்கள், போதிக்கிறவர்கள், புத்தி சொல்லுகிறவர்கள், பகிர்ந்து கொடுக்கிறவர்கள், இரக்கம் செய்கிறவர்கள். இவங்களுக்கு என்னன்னா கிருபையும் வித்தியாசமா இருக்கிறது. நமக்கு அருளப்பட்ட கிருபை, எனக்கு அருளப்பட்ட கிருபை, வெவ்வேறான அவயவம், வெவ்வேறான வரங்கள், கிருபை, வித்தியாசமான கிருபை கொடுக்கப்பட்டது. இப்ப நான் இது எல்லாத்தையும் உடையவனா இருக்கிறேனான்றதை பார்க்கணும். நான் முதல்ல ஒப்பு கொடுத்தேன், தேவனுக்கும் நானும் சரியா இருக்கிறேன், ரைட்டு, அது முடிஞ்சிச்சு. அடுத்ததுக்குள்ளே நான் வர வேண்டும். நானும் மற்றவர்களும், மற்றவர்களுக்கு நான் எப்படி இருக்கிறேன்?
அதுல நாம் சரியில்லாம போயிடக்கூடாது. அப்போ அங்க வந்து எல்லாம் அநேகராகிய நாமும் அஞ்சாவது சொல்ற கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமா இருக்க ஒருவருக்கு ஒரு அவயவங்களா இருக்கிறோம். இது மாதிரி சபை இருந்துச்சுன்னா ஒண்ணு வெட்டி வெட்டின்னு போவோமா? ஏன் போகுது அப்படின்னா முதல்ல தகராறு இருக்கும். இந்த ஓடுற கேஸ் எல்லாம் முதல்ல தகராறு. ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கிறதுல தேவனும் நானும், தேவனுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ற புரிந்து கொள்வது இல்லை அப்படின்னா இந்த சரீரம் ஒழுங்காவே இருக்காது. இந்த அவயவங்கள் இணைந்து இருக்கிறது கஷ்டம்தான். சரியான, அதுதான் முதல்ல சொன்னேன், சரியான விதத்தில் வசனத்தின்படியான மனம் திரும்புதல், வசனத்தின்படியான ஞானஸ்நானம், வசனத்தின்படியான பரிசுத்த அபிஷேகம், இதை சரியான விதத்திலே பெற்று சபைக்குள்ளே அங்கமா இல்லை அப்படின்னா அது என்னைக்கு இருந்தாலும் கஷ்டம்தான். அது சரீரத்தோடு கூட இணைந்திருப்பது கடினமான காரியம். இதை ஏற்றுக்கொள்வது கடினமான காரியம். ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்பது கடினமான காரியம். அப்ப தேவனுக்காக செய்ய வேண்டிய காரியம், மற்றவர்களுக்காக செய்ய வேண்டிய காரியம், நமக்கு செய்ய வேண்டிய காரியம், மூன்றா பிரிக்கிறார். இந்த இடத்துல மூன்று காரியத்தை பிரித்திருக்கிறார். நமக்கும் நாம் செஞ்சுக்கணும் இல்லையா? இந்த சரீரமானது மறுரூபமாகும்ன்றார். அதை கேட்ட காரியங்களை செய்கிறார். நமக்கு மற்றவர்களுக்காக புத்தி சொல்லுதல், தீர்க்கதரிசனம் சொல்லுதல், ஊழியம் செய்கிற, போதிக்கிற, புத்தி சொல்லுதல், இது எல்லாவற்றையும் தேவன் பகிர்ந்து என்ன செய்து சபையில கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நான் செய்யணுமான்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நான் செய்யறேனா? தீர்க்கதரிசனம் சொல்றோமா? பகிர்ந்து கொடுக்கிறோமா? ஊழியம் செய்கிறோமா? போதிக்கிறது செய்கிறோமா? புத்தி சொல்லுகிறோமா? இது சபைக்கு தான் சொல்லியிருக்கிறார், யாருக்கோ சொல்ல, சபைக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல வேளைக்கு அன்புடன் ஸ்துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கிருபையில கரத்தை கொடுக்கிறோம். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக எங்களை ஸ்தோத்திரிக்கிறோம். பவுல் ஆண்டவரே, நாங்கள் தேவனுக்கு செய்ய வேண்டிய காரியம், நாங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய காரியம், நாங்கள் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்று பிரித்து சொல்லியிருக்கிறார். ஆண்டவரே, நாங்கள் அப்படி அந்த அதிகாரத்துக்குள்ளே சொல்லப்பட்ட எல்லா காரியத்தையும் புரிந்து கொண்டு அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே. எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மீண்டும் உம்முடைய கிருபையில கரத்துப்படுகிறோம். ஆண்டவரே, இந்த குடும்பங்களில் இருக்கிற எரிச்சல், கோபம், சண்டை, பிரிவினை, இப்படி எல்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட எல்லா குழப்பத்துக்கும் நீங்களாக்கி ஆண்டவரே தேவனுடைய ஆலோசனையை அவர்கள் ஒவ்வொரு பெற்றுக்கொள்ள உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். சபைக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்குது ஆண்டவரே. பணம் அல்லது மற்ற காரியங்கள், கர்த்தாவே கிடைக்கிற ஆலோசனை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலை, தாழ்த்த முடியாத சூழ்நிலை, பெருமை எல்லாம் தடையா இருக்குது. அதெல்லாம் உடைத்து சீர்படுத்த முடியாத ஜெபிக்கிறான். பாவம் தடையா இருக்குது ஆண்டவர், உள்ள வரத்துக்கு பாவத்துக்கு விலக்க முடியாம ஜெபிக்கிறான். உடைய வல்லமை விளங்க பண்ணுங்க ஆண்டவரே.
ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். பிரயாசம் மூலியமாக ஆசு நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த வாரம் முழுமையும் ஒவ்வொருக்குள்ளும் உம்முடைய கிருபை கூட இருந்து நடத்தும். எல்லா துதியும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள மாறாத ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.